எல்லாம் உள்ள இறைவன் கட்டளைப்படி தயவுசெய்து வீடியோ தள்ளி விட்றாதீங்க, டபக்குன்னு ஓடி விடாதீங்க. ஒரு சில விஷயம் ஒரு குறிப்பிட்ட உங்களுக்கு போர் அடிக்குன்னு எனக்கு தெரியும். அதனால் இறைவன் சொன்னதை நான் சொல்லிடுறேன். நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க, அதை அவங்களை தெளிவுபடுத்தணும் என்னோட கடமை. என்னோட கடமை இறைவனோட கடமை. எல்லாருக்கும் எல்லா நேரமும் ஒவ்வொரு பஞ்சாங்கத்தை பற்றி நான் ஏற்கனவே பழையபடி சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு நாளும் என்ன நல்ல நேரம், எல்லா ராகு காலம், யமகண்டம், சந்திராஷ்டமம். இந்த பிஸியான டைமில் உங்களுக்கு தெரியும் ரொம்ப பனி பெய்யுது. நான் அந்த ரெண்டு மூணு நாளாக இந்த பிறையை பற்றி காமிச்சேன். சில பேருக்கு போர் அடிக்குது, சில பேருக்கு பிடிச்சிருக்கு. அது பிடிச்சிருக்கு பிடிக்கலங்கிறது அடுத்த பிரச்சனை. ஏன்னா அந்த பனியில் நிற்கிறப்ப அதோட என்ன சூழ்நிலைங்கிறது அங்கங்கே பனியில் நிற்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இருந்தாலும் இறைவன் எனக்கு அருள் கொடுத்ததுனால அங்கே போய் நின்றுட்டு உங்களை நேரடியாக சில விஷயங்கள் தெளிவுபடுத்தணும் விருப்பப்பட்டு தான் நான் செஞ்சேன். அது சில பேருக்கு பிடிக்குதா இல்லைன்னு தெரில, அது அது எனக்கு அடுத்த பிரச்சனை. என்னுடைய பாதையில் அவர் கட்டளைப்படி நான் செயல்பட்டுருக்கேன். எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, இப்போ சில பேர் பஞ்சாங்கங்கிறது எல்லாரும் நல்ல நேரம் ராகுகாலம் எல்லா டைம்லும் தெரியும். இருந்தாலும் இந்த உத்தராயணங்கிறதுனால சூரியன் உதிக்கிறது லேட்டு, மறையிறது லேட்டு. அதனால் வந்து டைம் மாறும். டைம் மாறுறதுல வந்து ராகு காலம் யமகண்டம்லாம் இருக்குது. சில பேர் ராகு காலம் யமகண்டம் பாஸ் செய்வாங்க, சில பேர் நாள் பாஸ் செய்வாங்க, சில பேர் நட்சத்திரம் பாஸ் செய்வாங்க. எல்லாத்துக்கும் ஒரு காலம் நேரம்னு இருக்குது. அந்த காலத்து நேரத்தை பண்ணி தான் நம்ம இயங்கிட்டு இருக்கோம். எப்படி சூரியன் இயங்குதோ சந்திரன் தானாக உதிக்குதோ அதே மாதிரி தான் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு நேரமும். ராத்திரியில் ஏன் சூரியன் உதிக்கலை, அதுக்கு ஒரு கேள்வி இருக்குது. அது அந்த டைமுக்கு அது அது மாறிக்கிட்டே இருக்கும். நட்சத்திரங்கள் மாறிட்டு இருக்கும், திதி மாறிட்டு இருக்கும். எட்டில் சந்திரன் மாறும், எட்டில் சந்திரன் வந்தால் சந்திராசிரமம். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், தெரியுதா இல்லைன்னு தெரியல. ஒரு நீங்கள் பிறந்த ராசியில் எட்டாவது நட்சத்திரம் வந்து அங்கே சந்திரன் அந்த ராசிக்கு வந்ததுன்னா அது சந்திராஷ்டமம். நல்லா தெரிஞ்சுங்க. சந்திராஷ்டமம் ஏன் சொல்கிறாங்கன்னா, அந்த நேரத்தில் வந்து சந்திரன் எட்டில் வரும்போது உங்களுக்கு சில பிரச்சனைகள்லாம் வரக்கூடும். அதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறதுக்காக கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அன்னைக்கு ஒரு நாளைக்கு எதுவும் செய்யாதீங்க, போய் கோயில் குளத்துக்கு கும்பிடுங்க, எப்போதும் ரொட்டீனாக ஒர்க்கு செய்யுங்க, பூசை செய்யாதீங்க அப்படிங்கிறது தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். எப்படி ஒரு கொஞ்சம் முன்னெச்சரிக்கை, நம்ம வாய் விட்டு பேசக்கூடாது, அனாவசியம் சொல்லி வீண் வம்பு வழிவகுக்கும். அதுதான், வேறு ஒன்றும் அது பெரிய விஷயம் கிடையாது. அதனால் அதை எடுத்துக்காதீங்க. எதையுமே கவனமாக எடுத்துக்கிட்டால் தான் நமக்கு கஷ்டம். கவனம் இல்லாமல் நம்ம எப்போதுமே ரொட்டீனாக இறைவன் மேலே பாரத்தை போட்டு நம்பிக்கை வச்சு எதாக இருந்தாலும் செயல்படுங்க. உங்களுக்கு அந்த இறைவன் கண்டிப்பாக துணை நிற்பார். ரொம்ப நேரம் டைம் வேஸ்ட் பண்ணாலும் கோவிக்காதீங்க.
என்னோடய காணொலி பிடிச்சிருந்தா டேரெக்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சில பேர் வியூஸ் பார்க்காம போயிடுறாங்க, அதுக்காக இல்லை. இந்த காணொலி வந்து டைரெக்டாக உங்களுக்கு வரணும். நீங்கள் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், அதன் மூலமாக நல்லா இருக்கணும். இந்த இறைவன் என்னை வந்து உட்கார வச்சுருக்கார், இறைவன் இதை சொல்லணும்னு சொல்லியிருக்கார். யாரும் செய்யாததான் நான் இப்போ புதுசாக செய்கிறேன். இதெல்லாம் எழுத்து வழியில் கொடுப்பாங்க, அது வேறு. டெய்லி வந்து பஞ்சாங்கம் வந்து எழுத்து வழியில் வருது. அதை நம்ம நமக்கு வயசாகி போனோம்னு நமக்கு ஒன்றும் தெரியல. அதனால நான் அதை படித்து பார்த்து சொல்கிறதுனால சில பேருக்கு அது ஒரு சந்தோஷமான செய்தியாக இருக்குது. இந்தந்த டைமில் இப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு என்ன விசேஷம்னு நிறைய பேருக்கு தெரியாது. ரத சப்தமி, ரத சப்தமின்னா என்ன தெரியாது. சூரிய தோஷம் உள்ளவங்க வந்து நாளைக்கு வந்து சூரியனுக்கு விளக்கு போட்டு சிவப்பு துணி எடுத்து விளக்கு போட்டு சூரியனை வழிபட்டால் சூரியனோட தோஷம் விலகுன்னு சொல்லிட்டு பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கு. எதையுமே ஆதாரபூர்வமாக சொல்ல முடியும், எனக்காக தெரிஞ்சதில்லை. இதை வந்து கடவுள் உங்கள்கிட்ட சொல்லணும்னு சொல்கிறாரு, அதை நான் சொல்கிறேன். அதை வந்து விருப்பப்பட்டு செய்கிறதும் செய்யாததும் உங்களோட விருப்பம், அது என்னோட விருப்பம் கிடையாது. நீங்கள் செய்கிறீங்களா இல்லைன்னு நானாக பார்த்துருக்கேன். ஆனால் ஒருத்தர் மட்டும் பார்ப்பார் கண்டிப்பாக, அது யாருன்னு தெரியும் உங்களுக்கு. அது மேலே உள்ள இறைவன் மட்டும்தான் பார்ப்பார், அதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. நீங்கள் உங்களுக்கு நல்லது செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு தான் நல்லது. உங்களுக்கு நீங்களாக போட்டு இது பண்ணிக்காதீங்க. இன்னொன்று நான் சொல்ல கடமைப்பட்டது தான், அந்த இப்போ கா பஞ்ச காலண்டரில் வந்து டெய்லி நேரங்கள்லாம் போட்டிருக்கு. ஆனால் அது வந்து உத்தேசமான நேரம் தான் போட்டிருப்பாங்க. அதான் போட்டு ஏற்கனவே சொன்னேன், ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் நாலு டு ஆறு ராகுகாலம். ஆனால் நான் படிக்கிறது வந்து நாலு நாற்பத்தி ஒன்று நாலு ஐம்பது வரலும் படிப்பேன். நாலு ஐம்பதுலேருந்து ஆறரை வரலும் ராகு காலம் வந்திருக்கு. அதே மாதிரி நேற்று கவனமாக பார்த்துக்கணும்னு நானும் சொல்லியிருக்கேன் முந்தா நாள் இதில் கூட. என்ன காரணம், மாறி அரை மணி நேரம் முன்ன பின்ன மாறி வரப்ப அந்த காலத்தை வந்து கணிச்சு செயல்படுறது நல்லது. ஆறு மணி ராகுகாலம் முடிஞ்சு உடனே கிளம்பாதீங்க. அந்த ஆறரை வரலும் டைம் இருக்குது, ஆறரைக்கு அப்புறம் பாருங்கள். அதுமாதிரி நாலு நாலரை மணி நாலே முக்கால் கூட போகலாம். அதுமாரி இந்த காலம் உத்தராயண காலம் ஒவ்வொரு மூணு மாதத்துக்கும் காலங்கள் மாறிட்டே இருக்குது ஒரு வருஷத்துக்கு. அதனால் அதை பார்த்துங்க. ரொம்ப நேரம் போர் அடிக்க விரும்பவில்லை. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் என் வாட்ஸ்அப் நம்பர் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கேளுங்க. இறைவன் அனுக்கிரகம் இருந்தால் உங்களுக்கு பதில் கண்டிப்பாக பதில் சொல்லுவேன். எதையுமே ஆதாரபூர்வமாக சொல்கிறது தான் என்னோட க இது. ஏன்னா நம்ம வந்து சும்மா அடுத்தவங்க சொல்கிற மாதிரி கூட்டம் அம்புக்குள்ளே எதுவும் சொல்லக்கூடாது, இது செய்யாத இது செய்யாத, அப்புறம் எதாண்டா செய்கிறது அப்படின்னு கேட்குற மாதிரி ஒரு கேள்வி வரும். உங்கள் மனசுக்கு இறைவன் என்ன கட்டளையிடுறாரோ அதை செய்யுங்க. அதை நான் அதை வந்து மறுப்பு சொல்ல விரும்பல. நல்லதே செய்வோம், நல்லதே பேசுங்க. நல்ல நம்ம திருப்பி திருப்பி சொல்கிற ஒரே வார்த்தை என்ன, நான் அதெல்லாம் காலங்கடந்து தான் நான் அனுபவிச்சிருக்கேன். நான் ஒன்றும் எல்லாத்தையும் அனுபவபூர்வமாக சொன்னேன். நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் நம்ம அடுத்தவங்க மனசு புண்படப்படாமடி முடிஞ்சால் பொறுமையாக இருங்க. இல்லையா அடுத்தவங்க மனசு புண்படாமடி டாட்டா பை பை, நீ நல்லா இருக்கியா நான் நல்லா இருக்கியா, சிறப்பாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. உங்களை பொறுத்தவரை நீங்கள் கரெக்ட் பண்ணுங்க. அடுத்தவங்க ஏதாவது பண்ணுவாங்க, அடுத்தவங்க உம்பளத்தாலும் அதை பற்றி கவலைப்படாதீங்க. அமைதியாக இருங்க, கோவப்படாதீங்க. கோபம் வந்து மனுஷனுக்கு ஆகாது. அது வந்து அதை எப்படின்னு உங்களுக்கே தெரியும். இந்த காலத்தில் வந்து ரொம்ப ரொம்ப பொறுமை அவசியம். தினசரி பார்க்குற ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்தா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. உங்களுக்கே தெரியும், டிவியை திறந்தாலே மீடியா திறந்தாலே இப்படி தான் இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் நமக்கு ஆண்டவன் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நிமிஷம் every second fraction of second gift of God, only twenty four hours. அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் என்னன்னு உங்களுக்கு தெரியும். என்ன தான் பணம் கோடி கொட்டை கொட்டி வச்சுருந்தாலும் வீட்டில் வைக்க விட மாட்டாங்க. அதை நினச்சிங்க. நம்ம இருக்கிற நல்லா திருப்தியாக சாப்பிடுங்க. உட வெளியில் வாங்கி சாப்பிட்றத வீட்டில் உள்ள உணவு தின்பண்டம்லாம் சாப்பிடுங்க. வீட்டில் செய்கிற சாப்பிடுங்க. அனாவசியமாக கண்ட எண்ணெயில் போட்டு சாப்பிடாதீங்க. அதெல்லாம் வந்து உடம்பு கெடுதல். அடுத்தவங்களுக்காக வாழாதீங்க, உங்களுக்காக வாழ கற்றுங்க. அந்த கொள்கையில் வந்து உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. நவநாகரிகங்கிற பேரில் வந்து நாகரிகங்கிற பேரில் கண்ட இடத்துல கண்டதை வாங்கி சாப்பிட்டுவிட்டு ஒரு வயிற்று பிரச்சனை, உடல் ரீதியாக உள்ள அலர்ஜி பிரச்சனை, மேக்ஸிமம் சுடு தண்ணி கொடுங்க. ஒரு சின்ன விஷயம், ஒரு கடை இப்போ நானே நடத்துகிறேன்னு வச்சுங்களேன், அந்த கடையில் வந்து ஒரு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வந்து எக்ஸ்பைரி ஆகிட்டு, இது நடந்த உண்மை, ஒரு மூணு நாளைக்கு நடந்த உண்மை. ஆ ஃபோன் பண்ணி என்னம்மா அந்த கூல்ட்ரிங்க்ஸ் வச்சா அதெல்லாம் எல்லாம் உடச்சி தூக்கி போட்டுரு, அதெல்லாம் கெடுதலுங்க. சரிங்கண்ணா செஞ்சிடறேன் அப்படின்னாங்க. உடனே உடனே அந்த கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்து சரி ஊற்ற தான் போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு கிளாஸு ரெண்டு மூடி தான் குடிச்சிட்டு சரி பார்த்துட்டு இருந்தா ஒரு காமன் நேரத்தில் திரு திருன்னு மயக்கமாகி விழுந்து பக்கத்துலேயே ஜிஹெச் இருக்கிறதுனால உடனே தூக்கிட்டு போய் அன்றைக்கி போல் ஒரு மூணு மணி நேரம் அங்கே இருந்து சிலையெல்லாம் போட்டு இருக்கெல்லாம் சரி பண்ணிவிட்டு அது வெளில வர்றதுக்கு எதுக்காக? நம்ம சாப்பிட்றத ஒவ்வொரு பொருளும் எக்ஸ்பைரி இருக்கான்னு பாருங்கள். எக்ஸ்பைரி இல்லைன்னா நமக்கு சாப்பிடாதீங்க. தயவுசெய்து நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு எக்ஸ்பைரி உள்ளது தான் சாப்பிடவே சாப்பிடாதீங்க. ஒரு காசு கொடுத்து வாங்குறீங்க, எந்த பொருளாக இருந்தாலும் உங்கள் உடம்புக்கு ஏற்றுக்குமான்னு செய்யுங்க. தண்ணியை சுட வச்சு கொடுங்க. வெளியில் வாங்குகிற பொருள் ஒவ்வொருத்தையும் கொஞ்சம் உங்களுக்கு உங்களுக்கு தெரியும், இந்த கடையில் வாங்கினா இந்த கடையில் நல்லாயிருக்கும், இந்த கடையில் கலப்படம் இருக்கும். காசுக்காக நிறைய பேர் தன்னுடைய எல்லாத்தையும் இழந்து விற்கிறாங்க. அடுத்து காசுக்காக அடுத்தவன் உயிர் தான் ஒரு. நான் இதெல்லாம் சொல்லலைங்க, என் வாயில் என்ன வருதோ கடவுள் என்ன சொல்கிறாரோ அதான் சொல்கிறேன். அதையும் புரிஞ்சுங்க நீங்கள். இந்த காலனி வந்து கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க, ஏன்னா நான் அதையும் சொல்லலை. அதனால் இப்போ நடந்த உண்மை, அனுபவ ரீதியான உண்மை, அதனால தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இதே மாதிரிலாம் நடந்தது. Every fraction of seconds gift from God. நல்லா தெரிஞ்சுங்க, இறைவன் படைப்பில் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும் வந்து கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு. அது கடவுளால் படைக்கப்பட்ட நாம். கடவுள் வந்து டைரெக்டாக படைக்க மாட்டார், மனித மனித ரூபத்தில் படைப்பாங்க. நம்ம அம்மா அப்பா செஞ்ச நல்லதுக்கு நாம் இன்றைக்கி நல்லா இருக்கோம் அப்படின்னு நினைங்க. அம்மா அப்பாவை மெயினாக தெய்வமாக நினைங்க. என்றைக்கா இருந்தாலும் அம்மா அப்பா தான் முதல் கடவுள்.
அதை வந்து முதல்ல நினச்சிங்க. ஏன்னா எல்லாருமே சொல்லுவாங்க, அம்மா அப்பா தான் நமக்கு வந்து முதல் தெய்வமே. என்ன இருந்தாலும் அம்மாவும் சரி அப்பாவும் சரி நம்மளை வந்து என்றைக்கா இருந்தாலும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. யார் விட்டு கொடுத்தாலும் பெத்த வயிறு விட்டு கொடுக்காது. ஒரு சில இது மீறி செயல்படும். அதெல்லாம் கண்டுக்காதீங்க. இருக்கிறப்ப அதோட அருமை தெரியாது, இல்லாதப்ப தான் அதோட அருமை தெரியும். இருக்கிறவர்களும் நல்லா அம்மா அப்பாவுக்கு உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. அவங்க சொல்கிறாங்க, மனைவி சொல்கிறாங்க, மவ சொல்கிறாங்கலாம் கேட்காதீங்க. முதல் தெய்வமே வந்து அம்மா அப்பா தான். இதை வந்து நான் எந்த மேலோகம் போ நானே போனால் கூட எங்கள் அம்மா அப்பா தான் ரொம்ப முக்கியம்னு நான் அந்த அளவுக்கு வலியுறுத்துவேன். காரணம், நம்மளுடைய ஆரம்பத்தில் நம்முடைய எவ்வளவோ இதெல்லாம் வந்து வளர்த்து ஆளாக்கி ஒரு ஸ்டேஜுக்கு வருவோம். அவங்க எத்தனை நாள் தூங்காமல் இருப்பாங்க. இப்போ நம்ம பிள்ளைகள் வளர்க்கும் போது தான் நமக்கு அதோட அருமை தெரிஞ்சிருக்கும், தெரியும். இனிமே கல்யாணம் பண்ணி போனவங்களும் அது தெரியணும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதனால் வணங்க, இறைவன் மேலே நம்பிக்கை வைங்க. அம்மா அப்பா எல்லாம் இருக்கிறவங்க நம்பிக்கை வைங்க, அம்மா அப்பா இல்லாதவங்களும் நம்பிக்கை வைங்க. முதல் தெய்வம் அவங்க தான். அடுத்தது தான் வந்து இவங்க வந்து எக்காரணம் கொண்டும் உங்களை விட்டு கொடுத்துக்க மாட்டாங்க. அம்மா அப்பா பொறுத்தவரையிலும் உங்கள் அம்மாவும் சரி அப்பாவும் சரி, யார் வந்து எது சொன்னாலும் உங்களை வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதுதான் வந்து இன்றைக்கி என்னமோ ஆண்டவன் பிரார்த்தனை. நான் என்ன சொல்ல நான் என்னமோ சொல்ல வந்தேன், நான் நாள் சம்மந்தமாக சொல்ல வந்தேன். ஆனால் பட் இப்போ வந்து அம்மா அப்பா சப்ஜெக்ட் திடீர்னு வந்துட்டு இருந்தாலும் அம்மா அப்பா தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பார்த்துங்க. சரி, சிறப்பு, நன்றி. உங்களது விடுவது உங்கள் திருநாவுக்கரசர். இந்த என்னுடைய வீடியோ தொடர்ந்து கிடைக்கணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லணும். அது உங்களோட விருப்பம். அதை நான் வந்து தலையிட விரும்பலை. ஏன்னா உங்களோட முழு சுதந்திரத்தில் நான் தலையிடுறதுக்கு நான் யார்? இறைவனால் அனுப்பப்பட்ட ஒரு சின்ன தூதன் தான். எனக்கு தெரிஞ்ச மெசேஜை உங்கள்கிட்ட சொல்கிறேன். கேட்டுக்கிறதும் கேட்காததும் உங்களோட விருப்பம். முடிஞ்ச அளவு சந்தோஷமாக இருங்க. இருக்கிற காலத்தை சந்தோஷமாக இல்லைங்க. வேண்டா வெறுப்புக்கு அடுத்தவங்களுக்காக வாழாதீங்க. உங்களுக்காக வாழறதுக்கு உங்களோட சந்தோஷம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் தான், மனைவியாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தால் கணவனுக்கு சந்தோஷம், கணவனாக இருந்தால் மனைவி சந்தோஷம், நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷம், பிள்ளைகளுக்கு சந்தோஷம், எல்லாருமே சந்தோஷம், அம்மா அப்பா சந்தோஷம், தாத்தா பாட்டி சந்தோஷம், எல்லாருமே. நீங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு அர்த்தம் சந்தோஷம் வந்து அடுத்தவங்களுடைய மகிழ்ச்சிக்கு காரணம். ஒரு ஒருத்தவங்க ஒருத்தவங்க டேராக டென்ஷன் ஆகி வந்து பேசினான்னு வச்சுங்களேன், அவ அடுத்தவங்க இன்னொருத்தவங்க டென்ஷன் ஆவாங்க. டென்ஷன் அது ஒன்று கிடக்கும் ஒன்று. அப்புறம் அது பசங்களுக்கு அது ஒரு மூட் அவுட் ஆகும். அது வந்து தாத்தா பாட்டி இப்படி வந்து ஒருத்தவங்க ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா ஒரு பெரும் பிரச்சனை குடும்பத்திலேயே அது வளருது. அது இல்லாமல் முடிஞ்ச வரலும் பிரச்சனைகளை வெளியில் தூக்கி போட்டு உள்ளார வந்தோன்னா சந்தோஷமாக இருங்க. வேலைக்கு சாப்பிடுங்க. சாப்பிட்றது சாப்பிட இருப்போம், அது ரைட்டு. அது இல்லை பாருங்கள், அது எனக்கு நேரம் சூழ்நிலை ஒவ்வொருத்தவங்க சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல தான். நானே சாப்பிட மாட்டேன் தான்.
அதுக்கும் இறைவன் கொடுத்த வரம் வேணும். கால காலத்தில் எல்லாமே கரெக்டாக பண்ணுங்கள். இன்னொன்று, கல்யாணத்தை லேட் பண்ணாதீங்க பசங்களுக்கெல்லாம். கால காலத்தில் கல்யாணத்தை பண்ணுங்க. இருபது இருபத்தி ரெண்டுலேயே வந்து இருபது வயசுலேருந்து பொண்ணாக இருந்தால் கல்யாணம் பண்ணி வச்சுருங்க. லேட் பண்ணாதீங்க, கொஞ்சம் காலத்தை தாழ்த்தாதீங்க. அதிகபட்சம் ஆண்களுக்கு இருபத்தஞ்சி வயசுக்குள்ளேயே முடிச்சிருங்க. அதெல்லாம் இன்னும் நிறையா சப்ஜெக்ட் பேசுனா என் அனுபவ ரீதியாக உங்கள்கிட்ட சொன்னால் அது நீங்களே சிரிப்பீங்க. அது இன்னொரு நாளைக்கு சொல்லலாம். அது ஒரு அது ஒரு சிறப்பான, நீங்களே சிரிப்பீங்க. அது ஒரு ஃப்ரெண்டு நடந்த உண்மையை நான் சொல்கிறேன். அதை வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப அதை வந்து அது எனக்கே அது அப்போலேருந்து இன்ன வரலாம் சந்தோஷமாக தான் நான் கேட்டுட்ருக்கேன். அதை வந்து அவர் அனுபவிச்சும் பார்த்துருக்கார். அது ஒரு பெரிய சந்தோஷம். அது என்னென்னு ஒரு நாள் இன்னொரு நாள் காலனி காணொலியில் சொல்கிறேன் கண்டிப்பாக. எதுக்காக லைவில் சொல்கிறேன்னா, சில பேர் நினைப்பாங்க என்னடா தெய்வம் வா வாய் வழியாக பேசுகிற சும்மான்னு. என் மனசில் அவர் வந்து இறங்கி என்ன சொல்கிறாரோ அதுதான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இது கேட்குறதும் கேட்காததும் உங்கள் விருப்பம். உங்கள் திருநாவுக்கரசர். நன்றியுடன் என்றும் அன்போடு திருநாவுக்கரசர். என்னோட தொடர்பு எண் தொண்ணூத்தாறு ஐம்பத்தஞ்சு எழுபத்தேழு ஐம்பத்தேழு எழுபத்தெட்டு, சி திருநாவுக்கரசர். நீங்கள் முடிஞ்ச வரலும் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. பேசுகிறதுக்கு எனக்கு டைம் இருக்காது. தயவுசெய்து வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. உங்கள் கா உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல எல்லாம் வல்ல இறைவன் வந்து அருள் புரிந்து உங்களுக்கு எனக்கும் வாழ்வளிக்க வேண்டுமே அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். என்றும் உங்கள் திருநாவுக்கரசர். ஸ்ரீ குபேரனுடைய அருளாசி அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் நீலமாக சுவாமி அனை அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் ஸ்ரீங் ரீங் க்ளீங் கௌம்ப கண் கணபதியே வரவரத சர்வஜன்மி வசமானே சுவாகா. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மைனி குருவே நமக. உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகத்தில் ஓம்னு சொல்லுங்கள். காலைல நாலரை மணிக்கு எழுந்திரிங்க. நாலரை மணிக்கு எழுந்துச்சி நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம். ஒரு விளக்கேற்றுங்க வீட்டுக்கு முன்னாடி. வீட்டு க அது என்னது பூஜை அறையில் பூஜை ரூம்னு ஒன்று இருக்கும். பூஜை அறை இருந்தாலும் சரி, விளக்கேற்றிட்டு கிழக்க பக்கம் உட்காந்துங்க. நினச்சதை வேண்டுங்க. நீங்கள் நினைக்கிறத நியாயமாக நினைங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். உங்கள் என்றும் நீங்கள் வெற்றி அடைவோம். நானும் வெற்றி பெற்றுட்டேன். இருந்தாலும் அடுத்த ஸ்டேஜ் என்ன எல்லாம் சிறப்பாக எல்லாருக்கும் அமையணுங்க வேண்டி உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் திருநாவுக்கரசர்.